Hi friends, welcome to Yashikar. ரொம்ப பெரிய ஒரு ஷாக், நம்ம வெங்கடேஷ் பட் சார் வந்து அப்கமிங் சிடபிள்யூசியில் வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம எல்லாரோட ஃபேவரட்டும் கூட. அந்த குக் வித் கோமாளி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு ஜட்ஜஸ் மெயினான பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லணும். அவங்களோட ஃபன்னான காமெடி எல்லாருமே ரசிக்காதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஃபன்னாக ரசித்து வாய் விட்டு சிரித்து தருணங்கள்லாம் நிறைய இருக்கும். வெங்கடேஷ் பட் சார்லாம் செம்மையாக ஃபன் பண்ணி விளையாடுறதெல்லாம் இருக்கும். பாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாகவே சோஷியல் மீடியாலலாம் வந்து சிடபிள்யூசி சீசன் ஃபைவ் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி அப்டேட்லாம் வந்துட்டுருக்கு. அது மட்டும் கிடையாது, இதில் ஜட்ஜாக நம்மளோட வெங்கடேஷ் பட் சார் வந்து இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்துட்டுருக்கு போல இருக்குது. அதை பற்றி அவரே வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த சீசன் ஃபைவ்ல அவர் வந்து கலந்துக்கலையாம், அவர் அஃபிஷியலாக இந்த சீசனை விட்டு விலகிறதா வந்து சொல்லியிருக்காரு. இந்த சீசன் ஃபைவ்ல மட்டும்தான் அவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இனி அடுத்து வர சீசன்ஸில் வந்து இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிடபிள்யூசி வந்து அவரோட இன்னொரு ஜாலியான ஒரு ஃபேஸை வந்து காமிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸாகவும் இருந்துச்சு. சேனல் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் வந்து அவருக்கு ஒரு பார்ட்டாகவே அமைஞ்சிருச்சு. இதுலேருந்து மூவ் ஆகி அனதர் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கிறதா அவர் வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தார். சேனலுக்கும் அதே மாதிரி இந்த சிடபிள்யூசியோட டைரக்டருக்கும் ரொம்ப பெரிய நன்றி சொல்லியிருக்காரு பிருத்விக்கு. ப்ரொடக்ஷன் கம்பெனி மீடியா மேன்ஷன் அவங்களுக்கும் வந்து நன்றி சொல்லியிருந்தாரு. இது ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு தருணம் தான் இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறது. சீக்கிரமாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேலை உங்கள் எல்லாரையுமே நான் சீக்கிரமாகவே வந்து சந்திப்பேன், ப்ராமிஸ் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் ஷோ என்ன அப்படிங்கிறத வந்து கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, சீக்கிரமாகவே அந்த ஸ்டேஜில் வந்து உங்களை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் லவ் you all அப்படின்னு சொல்லி சிடபிள்யூசி சீசன் ஃபைவ் கண்டஸ்டன்ட் எல்லாருக்குமே வாழ்த்தும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ரொம்பவே மிஸ் பண்ணுவோம் இவரை. அந்த ஸ்டேஜில் அவருக்கு பதிலாக யார் வந்தாலும் அவரோட பிளேஸை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. பாப்போம், வெயிட் பண்ணி. கண்டிப்பாக இவரோட புது ஷோ ஒன்று வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு அவர் சொன்னதை வச்சு. அது விஜய் டிவியா இல்லை வேறு ஏதாவது சேனலா அப்படின்னு தெரியல. மேபி விஜய் டிவியா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இல்லை சன் டிவி, ஜீ தமிழ் இந்த மாதிரி மூவ் ஆன் ஆகிய ஆகி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன சேனலில் என்ன மாதிரி ஸ்டேஜில் வரப்போகிறாரு அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன இவர் விலகுனதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.